Hi friends, welcome to our channel Kaarakozhambu. இன்றைக்கி ஒரு சூப்பரான பாவக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவு பாவக்காய் வாங்கியிருந்தேன். அதை நல்லா கழுவி வச்சு எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இந்த பொரியலுக்கு ஒரு கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும் இந்த பொரியல். பாவக்காய்லாம் வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டா சுகருக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. பாவக்காய் நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்ருப்போம், தொக்கு பண்ணி சாப்பிட்ருப்போம். இது போல் பொரியல் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் கூட போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது பாவக்காவை சேர்த்துக்கலாம். பாவக்காய் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு பொடியை கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு வதக்கு வதக்கிட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பொரியலுக்கே நான் ஒரு ஸ்பூன் உப்பு தான் சேர்த்துருந்தேன், கரெக்டாக இருந்துச்சு. நல்லா இது போல் கலந்துட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சிடுங்க. நல்லா வேகணும் பாவக்காய். இப்போ இந்த பொரியலுக்கு தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், மூணு சில்லு அளவு தேங்காவை பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருந்தேன். கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். இது போல் நல்லா மூடி வச்சு மூடி வச்சு வேக வச்சு நல்லா வதக்கிக்கணும். எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு தான் பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்க ஆரம்பிங்க. இந்த கலரில் இருக்கிறது கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டே இருக்கணும். எப்படியும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வதக்க வேண்டியது இருக்கும். அப்போ தான் அந்த பாவக்காயில் இருந்த கசப்புலாம் போய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த பொரியல். பாருங்கள், இந்த கலர் ஆனதும் நம்ம இறக்கிடணும். இறக்கி பரிமாறுங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.